அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ஏறக்குறைய பத்து நாட்களாக இந்த உலகத்தையே உறைய வைத்த ஒரு விடயம்தான் இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ். பல பேருக்கு தூக்கம் தொந்தரவாயிருக்கும், பல பேருக்கு ஒரு சிலரின் மீது பயங்கரமான கோபம் வந்திருக்கும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு எப்படிடா நீங்களாம் உலக நாடுகளினுடைய தலைவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வெறி என்பது பல பேருக்கும் இந்த நாட்களில் வந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி அங்கு சாத்தான் வழிபாடும் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஐயத்தை இன்று பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்ல இதை குறித்து கண்டும் காணாமல் தான் சென்று கொண்டிருந்தேன். ஆனால் தொடர்ந்து இதை குறித்து வாசிக்கும் பொழுது, தேடும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் செய்திருக்க, சாத்தான் வழிபாடு செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத என்னால உணர முடிகிறது. அன்பு மக்களை, இருந்தாலும் ஒரு சில ஐயங்கள் இருக்கின்றன. ஆனாலும் எனக்கு தெரிந்த ஒரு சில டாட்ஸ் அங்கும் இங்குமாக இருப்பதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இவர்கள் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். தெரியல என்ன நடக்கும் இன்னும் ஃபியூச்சர்ல அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இருந்தாலும் அது என்ன டாட்ஸ், அது விவிலியத்தோட ஒட்டி பார்க்கும் பொழுது என்ன நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது, குறிப்பாக இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு இது என்ன பாடத்தை சொல்லித் தருகிறது அப்படிங்கிறது எல்லாவற்றையும் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய வலையொலி பக்கத்தை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய விடயங்களை இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான, அடுத்த தலைமுறைக்கு தேவையான பல விடயங்களை கத்தோலிக்க விசுவாசத்தினுடைய வெளிச்சத்துல விவிலியத்தினுடைய துணையோடு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா எனக்கு நல்லா தெரியும், நல்ல வியூஸ் போகும், எப்போ தொடக்கத்திலேயே நல்லா தெரியும். ஆனாலும் மனசு கேட்கல, மனசு உண்மையிலேயே ரொம்ப தொந்தரவாக இருந்தது. அதனாலதான் இவ்வளவு நாள் அதை குறித்து பேசுவதற்கு நேரமானது அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா அங்கு நடந்த விடயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது எப்படிடா இப்படிப்பட்ட உலகத்துல நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை விட உங்களெல்லாம் நாங்க எவ்வளவு பெரிய ஆளு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா நீங்களாடா இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி. அது ட்ரம்பா இருக்கலாம், பில் கிளின்டனா இருக்கலாம், ஹிலாரி கிளின்டனா இருக்கலாம், மைக்கேல் ஜாக்சனா இருக்கலாம், ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸா இருக்கலாம், ஏன் எலான் மஸ்கா கூட இருக்கலாம். நிறைய பேர் சொல்றாங்க மோடியும் அதுல தொடர்பு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல, உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். கண்டிப்பாக இப்படிப்பட்டவருடைய முகத்திரை கிழிக்கப்பட வேண்டும். இன்று இந்த எப்ஸ்டைன் ஃபைல் அதை கிழித்து இருக்கிறது. ஆனாலும் அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு யார் பொறுப்பு, அதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் நம்ம மத்தியில இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. அன்பு மக்களே, இது அப்படியே கொஞ்சம் ஓரம் வைத்து விட்டு அங்கு சாத்தான் வழிபாடு நடந்து இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வியை நம்ம பார்க்கணும். எனக்குள்ள கிடைத்த அந்த ஒரு சில டாட்ஸை உங்களுக்கு முன்னாடி சொல்றதுக்கு முன்னாடி, ஒரு சில எவிடன்ஸ் உங்களுக்கு முன்னாடி சொல்றதுக்கு முன்னாடி, இந்த பஹால் தெய்வம், நம்ம தமிழ்ல விவிலியத்துல பாகால் தெய்வம் அப்படின்னு இருக்கும், ஹெப்ருல எபிரேய மொழியில பஹால் அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆங்கிலத்துல பால் அப்படின்னு நம்ம சொல்றோம். யார் இந்த பால் தெய்வம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, எபிரேய மொழியில இந்த பெயருக்கான பொருள் மாஸ்டர்.
இந்த சாத்தான் அல்லது இந்த வேற்று தெய்வத்துக்கு முன்னாடி நீங்க அடி பணிந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய செல்வம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், நிறைய அதிகாரம் கிடைக்கும், நிறைய ஆடு மாடு அப்படின்னு சொல்லி நீங்க செழிப்பாக இருக்கலாம். இது காட் ஆஃப் ஃபெர்டிலிட்டி, செழுமையின் கடவுள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இதை யார் வழிபட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இஸ்ராயல் மக்களுடைய பைபிள்ல பழைய ஏற்பாட்டு காலத்துல, அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஒரு ஆயிரம் ஆண்டுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு மூவாயிரம் இன்னையில இருந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்மா முன்னாடி நம்ம போனோம் அப்படின்னா, கனானிய மக்கள், இஸ்ராயல் மக்கள் ஒரு குலம், கனானியர் அப்படிங்கிறது இன்னொரு இனம். இவர்கள் வழிபட்ட தெய்வம் தான் இந்த பால் தெய்வம். இந்த பால் அப்படின்னு படத்துல இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். கையில ஒரு குழந்தையோட இருப்பதையும் உங்களால பார்க்க முடியும். விவிலியத்துல ஆண்டவர், குறிப்பாக யாவே இறைவன், மிக கோபம் கொண்ட பல இடங்கள்ல இந்த பால் தெய்வத்திற்கு இஸ்ராயல் மக்கள் போய் வணங்கியது, வழிபட்டது, அங்கு நேர்ச்சைகளை செலுத்தியது. இந்த இடங்களில் எல்லாம் இஸ்ராயல் மக்களை கடவுள் கண்டித்து திருத்துவார். அப்படிப்பட்ட இந்த பால் தெய்வத்தை இன்னும் இந்த தீவுல வணங்கி கொண்டிருக்கிறார்களா, இந்த தீவுல பலியிட்டு இருக்கிறார்களா அப்படிங்கிறத இன்னைக்கு பல பேரினுடைய ஐயமாக இருக்கிறது. ஓகே, இந்த பால் தெய்வத்தை விவிலியத்துல எங்கெல்லாம் ஆண்டவர் குறிப்பிட்டு சொல்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அதை பார்க்கும் பொழுதுதான் இன்னும் கூடுதலாக நமக்கு ஒரு முழுமையான ஒரு படம், அந்த படத்திற்கான அந்த வெளிச்சம் நமக்கு சரியாக கிடைக்கும் என்று நம்புகிறேன். அதனால ஒரு சில இறை வார்த்தைகளை நம்ம இப்ப வாசிப்போம். குறிப்பா அந்த பால் தெய்வத்திற்கு சம்பந்தப்பட்ட இறை வார்த்தை. ஏன்னா இன்னைக்கு நிறைய யூடியூப்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பைபிள் எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பேரு குரான்ல எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கம். ஆனாலும் யாரும் அதை சரியாக சொன்னது போல எனக்கு தெரியல. அதுலதான் தேடலை கொஞ்சம் விசாலப்படுத்தி பார்க்கும் பொழுது இந்த விடயங்கள் வெளியே வந்தன. பார்ப்போம், வாசிப்போம். முதல் இறைவார்த்தை எண்ணிக்கை புத்தகம் இருபத்தி ஐந்தாவது பிரிவு ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகள் வாசிப்போம். இஸ்ராயேல் சித்தீமில் தங்கியிருந்த போது மக்கள் மோவாபின் புதல்வியரோடு முறைகேடாக நடக்கத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் தெய்வங்களின் பலிகளில் பங்கேற்க மக்களை அழைத்தனர். மக்கள் உண்டு அவர்கள் தெய்வங்களை பணிந்து வணங்கினர். இங்கனம் இஸ்ராயேல் பகால் பெகாரை அடிபணிந்தது. எனவே ஆண்டவரின் சினம் இஸ்ராயலுக்கு எதிராக மூண்டது. நல்லா பாத்தீங்க அப்படின்னா, முறைகேடான வாழ்க்கை, அவர்களுக்கு போய் அந்த தெய்வத்திற்கு போய் பணி புரிந்தது, வணங்கியது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம நல்லா பார்க்க முடிகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க, முறைகேடான வாழ்க்கை. முறைகேடான வாழ்க்கைன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். சின்ன பிள்ளைங்களை அங்க கற்பழித்திருக்கிறாங்களா? சின்ன பிள்ளைங்களை செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கிறாங்களா? ஆணும் ஆணும் இணைந்து உறவில் இருந்திருக்கிறாங்களா? இது எல்லாமே முறைகேடான வாழ்க்கை. அதே போல பெண்கள் பலரை அங்க என்ன செய்திருந்தார்கள் சொல்லதுக்கு கூச்சமா இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், பார்த்திருப்பீங்க, அதனால வேண்டாம். இப்ப முறைகேடு அப்படின்னா உங்களுக்கு இதுதான் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது விவிலியத்துல ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு விடயம். இரண்டாவது விவிலிய இறைவார்த்தை என்ன அப்படின்னா, ஒசேயா இறைவாக்கினர் புத்தகம் பிரிவு ஒன்பது இறைவார்த்தை பத்து வாசிப்போம். பாலை நிலத்தில் திராட்சை குலைகளை கண்டது போல் நான் இஸ்ராயலை கண்டுபிடித்தேன். பருவகால தொடக்கத்தின் முதல் அத்திப்பழங்களைப் போல் உங்கள் தந்தையரை கண்டுபிடித்தேன். அவர்களோ பாகால் பெயோருக்கு வந்து மானக்கேடானவற்றை தங்களுக்குள்ளே நேர்ந்து கொண்டார்கள்.
மானக்கேடு. தீவுல நடந்த விடயங்கள்லாம் உண்மையில இன்னைக்கு நம்ம எல்லோருக்கும் மானக்கேடு. எப்படிதான் இந்த உலகத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கான ஒரு மானக்கேடான ஒரு விடயம் அரங்கேறி இருக்கிறது இல்லையா? எதனால? பாகால் தெய்வத்திற்கு அவர்கள் பணிவிடை புரிந்ததால், அவங்க வழிபட்டதுனால. ஓகே, மூன்றாவது இறைவார்த்தைக்குள்ள போலாம். எரேமியா இறைவாக்கினருடைய புத்தகம் பிரிவு பத்தொன்பது, இறைவார்த்தைகள் நான்கு மற்றும் ஐந்து. அவர்கள் என்னை புறக்கணித்தனர், இந்த இடத்தை தீட்டுப்படுத்தினர். தாங்களோ தங்கள் மூதாதையரோ யூதாவின் அரசர்களோ அறிந்திராத வேற்று தெய்வங்களுக்கு தூபம் காட்டினர். மாசற்றோரின் இரத்தத்தால் இவ்விடத்தை நிரப்பினர். தங்கள் புதல்வர்களை தீயில் சுட்டெரித்து பாகாலுக்கு எரிபலி கொடுக்கும்படி அந்த தெய்வத்திற்கு தொழுகை மேடு எழுப்பினர். இதனை நான் கட்டளையிடவில்லை. யாருடைய ரத்தம்? மாசற்றவர்களினுடைய ரத்தம், குழந்தைகளினுடைய ரத்தம். ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு குழந்தைகளினுடைய இரத்தத்தை கொடுத்து அந்த இடத்தை அவர்கள் நிரப்பினர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு என்ன எழுதப்பட்டிருக்கிறது? தங்களுடைய புதல்வர்களை, தங்களுடைய பிள்ளைகளையே அவர்கள் தீயில் சுட்டெரித்து பலி செலுத்தினர். இதுதான் நரபலி, மனிதர்களை பலியாக படைப்பது. யாருக்கு? பாகால் இறைவனுக்கு, பாகால் தெய்வத்திற்கு. இறைவன் தெய்வம்னா சொல்லவே கூடாது, சாத்தானிற்கு. அன்பு மக்களே, இந்த இடத்துலதான் நமக்கு கூடுதல் சந்தேகத்தை கிளப்புகிறது. ஏன்னா இன்னைக்கு அந்த தீவுல எவ்வளவு குழந்தைகளை நம்மளால அந்த வீடியோல பார்க்க முடிகிறது. இன்னைக்கு அந்த பிள்ளைகள்லாம் எங்க, என்ன ஆனாங்க, அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆனது அப்படிங்கிற பல கேள்விகள் இன்னும் மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப உண்மையிலேயே எரிபலி செலுத்தியிருப்பார்களோ என்று தோண வைக்கிறது. நிரூபிக்கப்பட முடியாத பல தியரிஸ் இன்னைக்கு வெளியே உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆனா இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அப்படித்தான் இவர்கள் செய்திருப்பார்களோ என்று தோன்றுகிறது. சரி, இன்னும் ஒரு கூடுதலா ஒரு இறைவார்த்தையை வாசிப்போம். அதே எரேமியா புத்தகம் முப்பத்தி இரண்டாவது பிரிவு முப்பத்தி ஐந்தாவது இறைவார்த்தை. மொலேக்கு தெய்வத்துக்கு தங்கள் புதல்வர் புதல்வியரை தீயில் சுட்டெரிக்கும்படி பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் பாகாலின் தொழுகை மேடுகளை எழுப்பினார்கள். இத்தகைய அருவருப்பான செயலை செய்வதன் மூலம் யூதா பாவத்தில் விழ வேண்டும் என்று நான் அவர்களுக்கு கட்டளையிடவில்லை. இது என்னுடைய எண்ணத்தில் கூட எழவில்லை. அன்பு மக்களே, இங்கு மொலேக்கு அப்படின்னு ஒரு புதிய தெய்வம், பாகாலோடு இணைந்து இன்னொரு தெய்வம். இதுவும் கனானியர்கள் வழிபட்டு வந்த தெய்வம் தான். இந்த தெய்வத்தை, இந்த பேரை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் பின்னாடி வரேன். அப்ப இங்கும் அந்த நரபலி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய புதல்வர் புதல்வியரை, சிறு பிள்ளைகளை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப நீங்க இப்ப நினைக்கலாம், ஃபாதர் விவிலிய வசனங்கள்லாம் இருக்கட்டும் ஃபாதர், இதற்கும் அதற்கும் ஏதோ டாட்ஸ் இருக்கு நீங்க சொன்னீங்கல்ல, அது என்னது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நிறைய டாட்ஸ் இருக்கு மக்களே. குறிப்பா அங்க நரபலி நடந்திருக்கும், அவங்க சாத்தானை வழிபட்டு இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய டாட்ஸ் இருக்குது. இந்த டாட்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி என்ன ஒரு முக்கியமான ஒரு விடயத்தையும் இங்க நான் சொல்லணும். முதல்ல சாத்தான் வழிபாடு என்றால் என்ன? இன்னைக்கு அமெரிக்காவுல ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அமெரிக்காவுல சாத்தான் வழிபாடு என்பது பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்மையில செய்தியை வாஸ்தவம், ரஷ்யா போன்ற மிகப்பெரிய நாடுகள்ல கம்ப்ளீட்டா அந்த சேட்டனிக் வர்ஷிப்பை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுல இருக்கானா இருக்கு. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? குறிப்பாக அன்பு மக்களை நல்லா கேளுங்க. நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில நடக்கின்ற திருப்பலியில வந்து பங்கெடுப்பார்கள். அங்கு கொடுக்கப்படக்கூடிய கிறிஸ்துவினுடைய திருவுடலை கையில வாங்கி கொண்டு அப்படியே கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அவர்களுக்கென்று ஒரு ஆலயம், சாத்தானை வழிபடக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல போய் அந்த நற்கருணைய ஒண்ணு கால்ல போட்டு மிதிப்பாங்க, இல்லைன்னா மாஸ்டர்பேட் பண்ணி அது மேல அதை அசிங்கப்படுத்துவாங்க, இல்லைன்னா கத்தியால அதை இதையும் குத்தி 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 என்னடா நீ இயேசு, என்னடா நீ இறைவனுடைய மகன், என்னடா நீ கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பழித்துரைப்பார்கள். இந்த குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்முடைய சேனல்ல இருக்கு, முடிந்தால் பாருங்கள். அப்ப இது இன்னைக்கு அமெரிக்காவுல ரொம்ப இடங்கள்ல நடக்கிறது. அப்ப சாத்தான் வழிபாடு என்பது வேற ஒண்ணும் கிடையாது, இறை இயேசுவை அவமதித்தது, தந்தை கடவுளை அவமதித்தது, அவர்களை தவறாக பேசுவது, தவறான காரியங்களை அவசங்கை செய்வது, வேற ஒண்ணும் இல்லை. இறைவனுக்குரிய மகிமையை கெடுப்பது, குலைப்பது இதுதான். அப்ப இயேசு அப்படின்னா நமக்கு தெரியும், சிலுவை அப்படின்னு சொல்லி தெரியும், சிலுவையை தலைகீழ வைப்பது. இதே போல நிறைய முறைகள் இருக்கின்றன. அப்ப இந்த நபர்கள் என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சாத்தான் வழிபாடு என்பதை நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடிகிறது. இப்பொழுது உங்களுக்கு இன்னும் ஒரு கேள்வி வரலாம். ஃபாதர், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் அல்லது கொஞ்சமா மிடில் கிளாஸ்ல இருக்கிறவன், இந்த மாதிரி ஆட்கள் சாத்தான் வழிபாடை பண்ணி ஏதாவது ஒண்ணு அக்யூர் பண்றாங்க, அவங்க பணக்காரறாங்க, பதவியை பிடிக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல. இங்க மாட்டி இருக்கிற அந்த காணொலிகள்ல வரக்கூடிய அந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் எத்தனை லட்சம்? முப்பது லட்சம் ஃபைல்ஸ், பேப்பர்ஸ். இதுல வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் சாதாரண நபரா? காசுக்கு பிரச்சனை உள்ள நபர்களா? பதவி ஆசைக்கு பிரச்சனை உள்ள ஆள்களா? இல்ல அவங்ககிட்ட என்னது இல்ல, எல்லாமே இருக்குதே, அப்போ அவங்களுக்கு எதற்கு இந்த சாத்தான் வழிபாடு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இங்கதான் நல்ல ஒரு விடயத்தை நம்ம ஞாபகம் வைக்கணும். குறிப்பா விவிலியத்துல முதல் பகுதி ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டம் அலகை. இந்த இடத்துல ஆண்டவர் ஒண்ணு சொல்லுவாரு, நீ ஒரு பர்டிகுலர் மரத்துல இருந்து மட்டும் சாப்பிடாத பழத்தை பறித்து அப்படின்னு சொல்லுவாரு. தெரியும் தானே? அப்ப அந்த அலகை இப்போ என்ன சொல்லும்? இதெல்லாம் சாப்பிட்டா கடவுளை விட நீ பெரிய ஆளாயிரும், கண்ணு திறந்துரும், நீ கடவுளையே கட்டுப்படுத்த முடியும், நீ கடவுளுக்கு ஒருபடி மேல அப்படின்னு சொல்லி ஆசையை தூண்டும். அதற்கு ஆதாம் ஏவாள் வழியாக விழுந்து விடுவாப்புல. இதானே? எதற்கு? அப்ப இந்த கடவுளால் தர முடியாத ஒரு விடயத்தை இன்னைக்காவது நம்ம பரவாயில்ல, ஆனா ஏதேன் தோட்டம் எப்படி இருந்தது? எல்லாம் இருந்தது, அங்க எதுவும் இல்லாமல் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறத இவர்கள் அறிந்து ஆசையோட பின்னாடி போறாங்க. அதனால என்ன நடந்துன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் இந்த சாட்டனிக் ஒர்ஷிப் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகம், கடவுள் படைத்த இந்த உலகம் அல்லது கடவுள் தந்த அந்த கொடைகள், இவையெல்லாம் தர முடியாத ஒன்றை சாத்தான் நமக்கு தரும், சாத்தான் ஒருபடி மேல நம்மளை தூக்கி போய் ஆசீர்வதிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த இஸ்ராயல் மக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அன்னைக்கு யாவே இறைவன் கூடவே இருந்து பயணித்தார்?
எல்லாவித அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவர்களை வழி நடத்தினார். பாலைவனத்துல வழி நடத்தினார், செங்கடலை கடக்க செய்தார், எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்தார், பாபிலோன்ல இருந்து கூட்டிட்டு வந்தார், எல்லா இடத்துலயும் அற்புதங்களை செய்தார். ஆனாலும் ஏன் இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பாகால்கிட்ட போனாங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்னதான், பாகால் அப்படிங்கிறது ஃபெர்டிலிட்டி காட், செழுமையினுடைய கடவுள். குறிப்பா யாரெல்லாம் அங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ராயல் மக்களுக்கு எப்பொழுதான் ஹார்வெஸ்ட் அறுவடை வருதோ அதற்கு முன்னாடி போய் பலியிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு அறுவடையில நிறைய செழிப்பு வேணும், நிறைய எனக்கு அறுவடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே போல நிறைய ஆடு மாடுகள் வேணும், என் ஆடு மாடு நிறைய கண்ணுக்குட்டிகளை கொடுக்கணும், எனக்கு நிறைய பிள்ளை பிறக்கணும், நான் இன்னும் ரெண்டு மூணு மனைவியை கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் போய் தொழுததுதான் இந்த பாகால். அப்ப நான் அந்த ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிற அந்த வார்த்தை ஒரு சிம்பாலிக் வார்த்தை. அப்ப யாருக்கெல்லாம் இன்னைக்கு இந்த உலகத்துல அதிகாரம் இன்னும் வேணும், பணம் இன்னும் வேணும், பதவி இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே போய் நிக்கிற ஒரு இடம் தான் இந்த சாத்தான், பாகால் என்கின்ற அந்த சாத்தான். அதுல போய் வழிபடுவது, அங்க போய் நரபலி கொடுப்பது. அங்க வழிபடுவதுன்னா என்னது? அங்க நரபலி கொடுக்கணும். நரபலி கொடுக்காம நீங்க கேட்டது எதுவுமே கிடைக்காது. அப்ப இஸ்ராயல் மக்களுக்கு ஆல்ரெடி இந்த ஒரு தொன்று தொட்டு ஒரு பாரம்பரியம் இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைன் என்பவனும் ஒரு யூதன். எப்படி அழகை ஆதாமையும் ஏவாளையும் வசீகரப்படுத்தியதோ, ஆசையை தூண்டியதோ, அதே போலதான் அந்த ஜெஃப்ரி எல்லோரையும் ஆசையை தூண்டியிருக்க வேண்டும். இஸ்ராயல் மக்களுக்கு மத்தியில இன்னும் இந்த பாகால் தெய்வத்திற்கான வழிபாடு அப்படியே போயிட்டு வர்றது போயிட்டு வர்றது அப்படிங்கிறது இருக்கின்றது அப்படிங்கிறது நம்மளால நன்றாக அறிய முடிகிறது. நமக்கு நான் அடுத்த பதினெட்டாம் தேதி நமக்கு தவக்காலம் ஆரம்பிக்கிறது இல்லையா? அந்த முதல் வார ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வாசகம் நமக்கு கொடுக்கப்படும். எது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலைவனத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அங்க மூன்று விதமான சோதனை உண்டு. அதுல ஒண்ணு, அலகை ஒரு கோபுரத்தினுடைய உச்சிக்கு போய் நின்னு கீழே பாரு, இது எல்லாத்தையும் நான் உனக்கு தருவேன், நீ என் காலில் விழுந்து என்னை வணங்கு, என்னை அக்செப்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வணங்குனா போதும். இயேசுக்கே இல்லாத அதிகாரத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லுது. நமக்கு தெரியும் இயேசு தான் எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மண்ணுலகம், விண்ணுலகம், இவ்வுலகம், மூ உலகத்திற்கும் அரசர் அவர் தான். அவருக்கு இல்லாத அதிகாரம் யாருக்கும் கிடையாது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த சாத்தான் அதை விட மேல அதிகாரத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி இயேசுவையே சோதிக்கிறது இல்லையா? அத இன்னைக்கு வரைக்கும் நிறைய நபர்கள் நம்புகிறார்கள். அப்படி நம்புவதாலதான் இந்த உலகத்துல நமக்கு இருக்க பதவி, பணம், அதிகாரம் எல்லாம் தாண்டி எனக்கு சாத்தான் ஒரு அதிகாரத்தை, ஒரு பணத்தை, ஒரு அதிகார, ஒரு பதவியை கொடுக்கும். அதுல போய் நான் நின்னேன் அப்படின்னா அவங்க எல்லாரையும் விட நான் சூப்பர் பவரா மாறிடுவேன் அப்படிங்கிற ஒரு பேராசையில இன்னைக்கு நிறைய பேர் இந்த சாத்தான் வழிபாட்டுக்குள்ள போய் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் காரணம். இன்னைக்கு ட்ரம்ப் கிட்ட இல்லாத அதிகாரமா, பணமா, பதவியா? ஆனா அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு? நான் அமெரிக்காவுக்கு மட்டும் பிரசிடென்டா இருந்தா போதாது, இந்த உலகத்துக்கே நான் பிரசிடென்டா இருக்கணும், நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கறது இங்க நான் கிடையாது அப்படிங்கிற அந்த அதிகார வெறி இருக்கலாம். எலான் மஸ்க் உலகத்துல நம்பர் ஒன் பணக்காரர். இன்னைக்கு அவருடைய ஆசை என்னவா இருக்கும்? இந்தியாவுல ஒரு வீடு வாங்கணும் இருக்குமா? இல்ல அவருக்கு பிடிச்ச காரை வாங்க முடியாம இருக்கிறாரா? இல்ல, செவ்வாய் கிரகத்துல போய் குடியேறணும், அதற்காக எல்லா பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. அண்மையில சொல்லிட்டாரு, செவ்வாய்க்கு போறதுக்கு மேல பக்கத்துல இருக்கிற நம்ம நிலாவுக்கு போவோம், இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமான பணிகளை ஆரம்பிச்சுக்கலாம், அங்க போய் தங்க ஆரம்பிச்சுக்கலாம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப இவர்கள் எல்லோருக்குமே இந்த ஆசை என்பது போதும் அப்படிங்கிற மனம் இல்லவே இல்லை. அதற்காக இந்த மாதிரியான நரபலிகளை அவர்கள் செலுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. விவிலியமும் நமக்கு இதை தெளிவாக சொல்லி தருகிறது. ஓகே ஃபாதர், நீங்க நிறைய டாட்ஸ் எல்லாம் இருக்கு, எவிடன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நிறைய இருக்கிறது. மிக முக்கியமாக சாத்தான் வழிபாடு, நான் ஏற்கனவே சொன்னேன், புனிதமான பொருட்களை அசிங்கப்படுத்துவது, அவசங்கைப்படுத்துவது. இவர்கள் மெக்காவில் மூடப்பட்டிருந்த அந்த கிஸ்வா அப்படிங்கிற அந்த துணியை எப்ஸ்டைன் அவனுடைய வீட்டுல காலுக்கடியில போட்டு பயன்படுத்தியிருக்கிறான். இது ஒன்று. இது இஸ்லாம் பக்கம் போயிடும், அதுக்குள்ள நம்ம டீட்டெயிலா போக வேண்டாம். இரண்டாவது, இது ஒரு வேடிக்கைக்காக உருவாக்கப்பட்ட தீவு. ஆனா அதுல நாளடைவுல டான்ஸு, குடி, மது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா போய் விபச்சாரிகளோடு இருந்த உறவு மாறி சிறு பிள்ளைகளை கடத்தி கொண்டு வந்து அவர்களோடு உறவு வைத்து பின்னால் அந்த சிறுமிகளை அவர்கள் என்ன செய்தார்கள், கொன்றுதான் குவித்திருப்பார்கள். எப்படி கொன்று குவித்திருப்பார்கள் அப்படின்னா நம்ம யோசிக்கும் பொழுது அங்க எதற்கு அந்த தீவுல ஒரு ஆலயம் போல ஒரு செட்டப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல பலரும் பல கேள்வியை கேட்கிறாங்க. இந்த ஆலயம் நான் அந்த புகைப்படத்துல காமிக்கிறேன் பாருங்க. அதற்கு மேல ஒரு டூம் இருக்குது. எப்படிப்பட்ட டூம்? யூதேயாவில் இருந்த எருசலேம் டெம்பிள் இருந்தது போல ஒரு டூம். இன்றும் இஸ்லாமிய மசூதிகளில் இருக்கிறது போல ஒரு டூம். இன்றும் பல கத்தோலிக்க தேவாலயங்களில் இருக்கிறது போல ஒரு டூம். கேட்டா என்ன சொல்றாங்க, அது ஒரு மியூசிக் நடக்க ஒரு ஒரு கன்சர்ட் நடக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில அதை சுத்தி நம்ம பார்க்கும் பொழுது இல்ல, இதுல சம்திங் ராங் அப்படிங்கிறது தெரியுது. ஏன் அப்படின்னா அதன் அருகில் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிலை, சிலையை பாருங்க. இந்த சிலை யாருடைய சிலை அப்படின்னா, நாம இன்னைக்கு இது திருவிவிலியத்துல வாசம் இல்லையா, பாலேக்கு அப்படிங்கிற அந்த தெய்வம், அந்த கனானியருடைய தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய சிலையாக இருக்கிறது. மேலும் இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ல ஐம்பத்தி ரெண்டு இடத்துல கேனிபலிசம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கேனிபலிசம்னா மனித கறியை உண்ணக்கூடியவர்கள். இந்த பாகால் தெய்வத்திற்கு படைக்கப்பட்ட பொருட்களை பின்னால் அவர்களே தின்பார்கள். இதான் அவங்களுடைய சடங்கு முறை. அப்படியே இன்னும் கூடுதலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைன் ஒரு பல அக்கௌண்ட் வைத்திருக்கிறார். அதுல ஒரு அக்கௌண்டினுடைய பெயர் பால், B A A L, Baal. Baal அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், ஆங்கிலத்துல பாகேல் தெய்வத்தினுடைய பெயர். எதற்காக அவர் தன்னுடைய அக்கௌண்டுக்கு இந்த பெயரை வைக்க வேண்டும்? அப்ப எல்லாமே தெரிந்துதான் நடந்திருக்கிறது, திட்டமிட்டு தான் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால உணர முடிகிறது. இதுதான் நான் சொன்ன டாட்ஸ்ல ஒரு சில டாட்ஸ். இன்னும் நிறைய பேர் இதை டீகோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா இங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அன்பு மக்கள், இன்று வாழ்க்கைக்கு நம்ம சொல்லக்கூடியது, ஆண்டவர் பவுலடியாரினுடைய கடிதத்துல ஒரு வார்த்தையை சொல்வார், என் அருள் உனக்கு போதும். இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு மனநிலை வந்துட்டு அப்படின்னா, கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி அடுத்தவருடைய வாழ்க்கையை கெடுத்து, அடுத்தவர்களுடைய சுரண்டி, அடுத்தவருடைய துன்பத்தில் இன்பம் கண்டு நம்ம போக வாய்ப்பே கிடையாது. நல்ல மனதுக்குள்ள பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது போதும். அவருடைய அருள் இருந்தால் கிடைக்கும். அவருடைய அருள் மட்டும் போதும் அப்படிங்கிற அந்த மனநிலையோட நம்ம வாழணும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு தெரிந்து கொண்டது. நான் அப்படி ஆயிரணும், இப்படி ஆயிரணும், அதுக்காக எவனாலும் என்ன வேணாலும் செய்வேன், வேண்டாம். அன்பு மக்கள், இந்த நாட்கள்ல கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை அண்மையில் இருக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. எனக்கும் கூட ஆண்டவரே நீர் வந்துரும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட உலகம் இருப்பதற்கு அழிந்து போகட்டும் அப்படிங்கிறது மேலதான் தோன்றியது. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். அதுவரையில இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.